ஏப்ரல் மாதம் 1ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவா, என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். பூ உலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை பின்பற்றுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்கு செலுத்தப்படும் இரத்த பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன். ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. திருப்பாடல் 16:1-5 முடியுள்ள இறைவசனங்கள். தாவீது ராஜாவோடு சேர்ந்து அப்பா, நாங்களும் எங்கள் பற்றுறுதியையும் எங்கள் நம்பிக்கையும் அறிக்கையிடுகிறோம். நீரே எங்கள் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எங்களுக்கு இல்லை, உம்மையன்றி வேறு கடவுள் எங்களுக்கு இல்லை. பூ உலகில் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உம்மை போல ஒரு தெய்வம் ஒருவரும் இல்லை. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர், எங்கள் ஆராதனைக்குரியவர். நீர் ஒருவரே எங்கள் உரிமை சொத்து, எங்கள் கிண்ணம், எங்களுக்குரிய பங்கை காப்பவர் நீர் ஒருவரே. நன்றியோடு இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாளுக்காக, இந்த மாதத்தினுடைய முதல் நாள்ல அப்பா, கடந்த மாதம் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி இந்த புதிய மாதத்தை எங்களுடைய கண்கள் காணும்படி நீர் பாராட்டி இருக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை உம்முடைய நாமத்தினால் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கடந்த மாதம் முழுவதும் கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய திருவுளம் போல நீர் எங்களை நடத்தி சென்ற விடமெல்லாம் எபினேசரா எங்கள் கூடவே இருந்து எங்களை வழி நடத்தினீர். இம்மட்டுமாய் வழி நடத்தின எபினேசர், இதோ இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் கூட நீர் எங்களை வழிநடத்தப் போவதற்காக, எங்களுக்காக அடைக்கப்பட்டிருக்கிற புதிய வாசல்கள் நீர் திறக்கப்பட போவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், மண்ணுலக ஆசீர்வாதங்கள், பொருளாதார ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றிலும் நீர் எங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கப் போவதற்காக நன்றி. துன்பங்கள் இருந்தாலும், துயரங்கள் இருந்தாலும், பாடுகள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும், எங்களை சுற்றி எத்தனையோ நெருக்கடிகள் எங்களுக்கு முன்பதாக இருந்தாலும் ஆண்டவரை என் கண் முன் வைத்துள்ளேன், ஆகவே நான் அசையுறேன், ஆகவே நான் அசையுறேன். இதோ ஆண்டவர் என் வலப்பக்கம் உள்ளார். இதோ என் இதயம் அக்களிக்கின்றது, என் உள்ள மகிழ்ந்து துள்ளுகின்றது, என் உடலும் பாதுகாப்பு நிலைத்திருக்கும். ஏனெனில் என்னை பாதாளத்திடம் ஒப்புவிக்க மாட்டீர், உம் அன்பனை படுகுழியை காணவிட மாட்டீர், வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். இதோ உமது முன்னிலையில் மட்டுமே எங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி, உமது வலப்பக்கத்தில் மட்டுமே எப்போதும் எங்களுக்கு பேரின்பமும் உண்டு என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம் வலது பக்கத்தில் உம்முடைய பிரசனத்தில் மட்டுமே எங்களுக்கு நிலையான நிறைவான மகிழ்ச்சி உண்டு என்று உணர்ந்து அறிக்கையிடுகிறோம்.
அப்பா, இந்த உலகத்துல எங்களுக்கு 1000 பேர் எங்களை சுற்றி இருந்தாலும், 1000 உறவுகள் எங்களை நேசிக்க, எங்களை பாதுகாக்க, எங்களோடு கூட உடன் பயணிக்க எங்களுக்கு அருகாமையில் இருந்தாலும், நீர் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை தாங்கவில்லை என்றால், உம்முடைய பார்வை எங்கள் மீது படவில்லை என்றால் நாங்கள் பலனிழந்து போவோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆற்றல் குன்றிவிடும் ஐயா. நீரே எங்கள் ஆற்றல் குன்றும் நேரத்தில் எங்களை உயர்ந்த மலைக்கு அழைத்து சென்று எங்களை பலப்படுத்துகின்றீர். கழுகை போல எங்களை உயர சிறகடித்து பறக்கச் செய்கின்றீர். அப்பா, நடந்தாலும் களைப்படையாமல், ஓடினாலும் சோர்வடையாமல் உம்முடைய பலனால் எங்களை இடைகட்டுகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி துதிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் கூட இந்த நொடி பொழுது வரைக்கும் கூட நாங்கள் சென்ற விடங்கள், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள் யாவற்றையும் நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தீர். எதிலுமே குறைபடவில்லை. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை தேடுகிற, உம்மை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் குறைபடவில்லை ஐயா. எங்களுக்கு உரிமை சொத்தாக, எங்களுக்கு கிண்ணமாக, எங்களுக்கு பாதுகாப்பாக, எங்களுக்கு கேடகமாக, எங்களுக்கு கோட்டையாக உமது முன்னிலையில் எங்களை நீர் அமரச் செய்து எங்களை எல்லாவற்றிலும் நீர் நிறைவாய் ஆசீர்வதித்தீரே. உமக்கு நன்றி அப்பா. நீ தோற்றுவித்த வெற்றியின் நாள் இது. இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம் என்ற வார்த்தையின் பிரகாரம் இந்த நாளை வெற்றியின் நாளாக நீர் மாற்றி உம்மில் அக்களிக்கக்கூடிய, உம்மில் அகமகிழக்கூடிய வல்லமை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். உயிருள்ள உம்முடைய வார்த்தைகள், இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தைகள் இதோ ஒவ்வொரு நாளும் எங்களை ஆற்றி தேற்றுகிறது. உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய இந்த நாட்களில் உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையை நாங்கள் அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, சாவை வென்றவராய், மரணத்தை வென்றவராய், இந்த உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களையும் வென்றவராய், என்னாலும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சதா காலத்திற்கும் ராஜாதி ராஜாவாய், அரசருக்கெல்லாம் அரசராய், ஜெய கிறிஸ்துவாய், இதோ பிதாவினுடைய வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிற நீர் பெரியவர், நீர் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை நாங்கள் உணரும்படி, எங்களுடைய கண்கள் காணும்படி நீர் செய்து கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, பெந்தகோஸ்து நாள் வந்த பொழுது அப்பா பேதுரு 11ஓடும் சேர்ந்து எழுந்து நின்று இதோ பயந்து போயிருந்த, ஒளிந்து கொண்டிருந்த உம்மை 3 முறை மறுதளித்த பேதுரையா, உம்முடைய தூய ஆவியானவரை பெற்ற பிறகு உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமை உணர்ந்தவராய் இதோ மரித்தர், இதோ மரித்த நீர் உயிரோடு எழுப்பப்பட்டீர் என்ற அந்த புதிய அனுபவத்துக்குள் அவர் வந்த பொழுது யூத மக்களை பார்த்து, எருசலேம் வாழும் மக்களை பார்த்து, இஸ்ராயேல் மக்களே, நீங்கள் இந்த வார்த்தைகளை கேளுங்கள். கடவுள் நாசரேத்து இயேசுவின் வழியாக உங்கள் நடுவில் வல்ல செயல்களையும் அருஞ்செயல்களையும் அடையாளங்களையும் செய்து அவரை இன்னார் என்று உறுதியாக காண்பித்தார். இது நீங்கள் அறிந்ததே. கடவுள் தாம் வரையறுத்துள்ள திட்டத்தின்படியும் தம் முன்னறிவின்படியும் இந்த இயேசுவை உங்கள் கையில் விட்டுவிட்டார். நீங்கள் திருச்சட்டம் அறியாதார் மூலம் அவரை சிலுவையில் அறைந்து கொன்றீர்கள். ஆனால் கடவுள் அவரை மரண வேதனையின்றி விடுவித்து உயிர்த்தெழச் செய்தார். ஏனென்றால் மரணம் அவரை தன்பிடியில் வைத்திருக்க முடியவில்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறார். ஆமாண்டவரை, பயந்து கிடந்த, ஒளிந்து கிடந்த, தான் மரித்து விடுவோமோ, தனக்கும் இந்த நிலை வந்து விடுவோமோ என்று சொல்லி பயந்து கொண்டிருந்த பேதுரையா, உடைய தூய ஆவியானவருடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டவராய், உடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமை உணர்ந்தவராய், மரணம் உம்மை தன்பிடியில் வைத்திருக்க முடியாததை அறிந்தவராய் உணர்ந்தவராய், இதோ உங்களால் கொல்லப்பட்ட இயேசு, நீங்கள் சிலுவையில் அறையுண்டு மரித்த இயேசு இதோ உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார். விசுவாசத்தை அப்பா உயிர்த்தெழுதலை அறிக்கையிடுகிறார். ஆண்டவரே, நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லி இதோ உமக்கு சாட்சிகளாக எழும்பி பிரகாசிக்கிறார். ஆமாண்டவரே, தூய ஆவியானவர் வரும்பொழுது எங்களுக்குள்ள இப்பேற்பட்ட வல்லமை, உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமை இன்னுமாய் புதுப்பிக்கப்படுகிறது. இன்னுமாய் நாங்கள் பலப்படுத்தப்படுகிறோம். இன்னுமாய் நாங்கள் வைராக்கியமாய் உமக்காய் ஓட உம்முடைய வல்லமை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே அப்பா, இதோ உம்முடைய அப்போஸ்தலர்களை பார்த்து, இதோ அஞ்சாதீர்கள், கலிலேயாவுக்கு போகுமாறு சொல்லுங்கள் என்று சொல்லி உம்முடைய காலடிகளை பற்றி கொண்ட அந்த பெண்களுக்கு நீர் கட்டளையிட்டீர். ஆமாண்டவரே, அவர்களும் போய் அப்படியாகவே உம்முடைய உயிர்த்தெழுதலை அறிவித்தார்கள். அப்ப அறிவித்தவர்கள் சாட்சிகளாய் வாழ்ந்தார்கள். உம்முடைய நாமத்தை உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக அப்பா உலகின் எக்கு திக்கிலும் சென்று உம்மை அறிவித்தார்கள். எங்களுடைய விசுவாசத்திற்கு வித்தாய் அப்போஸ்தலர்கள் மாறினார்கள். திருச்சபையினுடைய விசுவாசத்திற்கு காரணிகளாய் அவர்கள் மாறினார்கள். இப்பொழுது நாங்கள் கொண்டிருக்கிற விசுவாசம் உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையினால், அப்போஸ்தலருடைய சாட்சி மிகுந்த வாழ்க்கையினால் ஆமாண்டவரே நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. எங்களையும் கூட நீர் அப்பேற்பட்ட சாட்சிய வாழ்வுக்கு தான் அழைத்திருக்கிறீர். எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையும் கூட சாதாரண வாழ்க்கை அல்ல. உம்முடைய விசேஷித்த அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பி, எங்களை தெரிந்தெடுத்து, எங்களை பெயர் சொல்லி அழைத்து உம்முடைய விண்ணக வாழ்க்கையில எங்களுக்கு பங்கு கொடுத்து இந்த உலகத்துல வாழும் நாட்கள்ல நாங்கள் சாட்சிகளாக, உப்பாக, ஒளியாக வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக, அப்பா உமக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக, உம்முடைய மாட்சியை உம்முடைய மகத்துவத்தை அறிக்கையிடுகிறவர்களாக எங்களை மாற நீர் அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று அறிக்கையிடு கொண்டிருக்கிற இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் திருமுழுக்கின் வழியாக உம்முடைய இறப்பிலும் உம்முடைய உயிர்ப்பிலும் பங்கெடுத்திருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனையும் கிறிஸ்தவளையும் விசுவாசிகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. மரணம் உம்மை தன்பிடியில் வைத்திருக்க முடியவில்லை. ஆமாண்டவரே, உம்மோடு மரித்திருக்கிற, உம்மோடு உம்முடைய உயிர்ப்பில் பங்கெடுக்கிற எங்களையும் கூட சாவோ சாவிக்கு எதிர்வான சூழ்நிலைகளோ எதுவும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. உம்மில் நாங்கள் உயிர்த்தெழுந்திருக்கிறோம். உம்மில் நாங்கள் பாவத்தை வென்றிருக்கிறோம். உம்மில் நாங்கள் சாபத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறோம். உம் ரத்தத்தின் வழியாக விலை கொடுத்து நாங்கள் மீட்கப்பட்டிருக்கிறோம். பரலோகத்திற்கு உரியவர்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். உலகத்திற்கோ உலகத்திற்குரிய ஊனியல்பின் சிந்தைக்கோ ஊனியல்பின் செயல்பாடுகளுக்கோ இழிவு நிலையில் இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய காரியங்களுக்கோ இனியும் நாங்கள் ஒருபொழுதும் அடிமை இல்லை என்பதை அறிக்கையிடுகிறோம் ஐயா. விடுதலை பெற்றுக்கொண்ட மக்கள், மீட்பின் சமாதானத்தை பெற்றுக்கொண்ட மக்கள், மீட்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் யாவரும் ஆண்டவரே, இரத்தத்தினால கழுவப்பட்டு முத்திரையிடப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா. அப்படியாக எங்கள் யாவரையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக எங்களுடைய பாடுகளோடு, வேதனைகளோடு, குற்றம் குறைகளோடு, இந்த உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களோடு அப்பா, எங்களுடைய ஏமாற்றங்களோடு, எங்களுடைய தோல்விகளோடு, எங்களை யாரும் அன்பு செய்யவில்லையே, எனக்கென்று என்னை விசாரிக்க யாரும் இல்லையே, நான் நேசிக்கிற மனிதர்கள் என்னை நேசிக்கவில்லையே, எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்களே என்று சொல்லி உலகத்திற்குரிய மாயைகளும் கவலைகளும் எங்களுடைய இருதயத்தை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவீராக. உலகத்திற்கு எங்களை விலக்கி பாதுகாப்பீராக. எல்லா விதமான பரலோக பூலோக ஆசீர்வாதங்களால் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நிரப்பப்பட்டு உமக்கு சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிப்போமாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரோடு கூட தங்குவதாக அப்பா. இந்த இரவு வேளையில மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில, வேதனைப்பட்ட நிலையில இருக்கிற பிள்ளைகள், யாரும் நினையாத ஆத்துமங்கள், இன்றைய நாள்ல மரித்திருக்கிற ஆத்துமங்கள், எங்கள் குடும்பத்துல மரித்திருக்கிற ஆத்துமங்கள், எங்கள் தாய் திருச்சொல் மரித்திருக்கிற குருக்கள், கன்னியர்கள், துறவியர்கள், பொதுநிலையினர்கள், விசுவாசிகள் யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நாடி தேடி வருகிற ஒரு மகனையும் ஒரு மகளையும் அப்பா நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பதில்லை என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு வேளையில உம்முடைய மகிமையின் பிரசன்னம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படட்டும். யார் யாருக்கெல்லாம் ஆண்டவரே இந்த இரவு வேளையில நீர் உதவி செய்ய விரும்புகிறீரோ, உம்முடைய இரக்கத்தின் கரம் தொடப்பட விரும்புகிறதோ, ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும், பூரண விடுதலை உண்டாகட்டும். அப்படியாக உம்முடைய நாம மகிமை அடையட்டும் ஐயா. எங்கள் யாவரையும் மறைத்து நீங்க வெளிப்படுங்கப்பா. இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உங்கள் மடியில நாங்க நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு துதிகான மகிமை ஆராதனைகளை, ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.